வபாபரிமலோல்லாசவாசிதாதர பல்லவம் முகம் வரதராஜஸ்ய முக்தஸ்மிதமுபாஸ்மஹே. ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். வாழி யதிராசன் வாழி யதிராசன் வாழி யதிராசனென வாழ்த்துவார். வாழியென வாழ்த்துவார் வாழியென வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். பற்பலவாரியர் நற்கலை நாடப் பரம பரங்குருவாய் நற்பொருள் ஆயிரமாயிரமாயருள் நலனுடை நாதனுமாய் நற்புகழ்வேதியர் நான்மறைவாணர்கள் நாடொறும் போற்றி நிற்ப ஏற்பான் அண்ணங்கராரியன் மலரடி ஏத்துவன் ஏத்துவனே. வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் புள்ளும் சிலம்பின காண் என்று தொடங்குகிற ஆறாம் பாசுரம் இன்றைய தினம். முதல் ஐந்து பாசுரங்கள் திருப்பாவைக்கு முன்னுரை போலே பிறந்தவை. இன்றைய பாட்டிலிருந்து அடுத்த பத்து பாசுரங்களினாலே பத்து பெண் பிள்ளைகள் எழுப்பப்படுகின்றார்கள். பத்து பேரை எழுப்பினான்னு சொன்னால் பத்து பேரைத்தான் எழுப்பினான்னு நாம் கொள்ளுதல் கூடாது. ஊரில் இருக்கிற அனைத்து பெண்களையும் எழுப்பினதற்கு அடையாளம் இந்த பத்து பெண்களை எழுப்பினது என்று நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்ப ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாசுரம் வரைக்கும் முந்துர உணர்ந்தவர்கள், அதாவது முன்னமேயே எழுந்து கொண்டவர்கள், இன்னமும் உறங்கிக் கிடக்கிறவர்களை உணர்த்துகிறார்கள், எழுப்புகிறார்கள்.
இப்போ போய் எழுப்பணும்னு சொன்னாலே தூங்குறவாளுக்கு பெருசாக ஆர்வம் இல்லைங்கிற போல நமக்கு தோன்றும். ஏன்னா ஆர்வம் இருந்தால் தூக்கம் வராது. தூக்கம் வருதுன்னு சொன்னால் ஆர்வம் பெருசாக இல்லைன்னு அர்த்தம். சில பேர் முன்னாடியே எழுந்துட்டுட்டா, சில பேர் என்னமோ தூங்கின்னு இருக்கா, எழுந்துனுட்டவா போய் தூங்குறவாளை எழுப்பறா அப்படின்னாலே அப்போ முழிச்சுட்டு இருக்கிறவாளுக்கு ஆர்வம் இருக்கிறது, தூங்குறவர்களுக்கு பெருசாக ஈடுபாடு இல்லைன்னு தெரியறதே. எப்போ ஈடுபாடு இல்லைங்கிறது தெரியறதோ அப்போ எழுப்ப வேண்டியது அனாவசியமாகிறது. ஏன்னா ஆசை இருக்கிறவாள்லாம் வாங்கோன்னு முதற்பாட்டிலேயே சொல்லி இருக்கிறாள். ஆசை இருந்தால் வந்திருப்பாளே, எழுப்புற வரைக்கும் தூங்க மாட்டா. அப்போ என்னத்துக்காக எழுப்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. திருப்பாவையில் முப்பது பாசுரங்களே இருக்கலாம், குறைவான பாசுரங்கள் தான். திருவாய்மொழி, பெரிய திருமொழி இந்த கிரந்தங்களோடெல்லாம் நாம் ஒப்பிட்டோம்னால் மிகச்சிறிய பிரபந்தம். ஏன்னா திருவாய்மொழியிலும் பெரிய திருமொழியிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாசுரங்கள் உண்டு. ஏன் ஆண்டாளே பாடியிருக்கிற நாச்சியார் திருமொழியிலும் கூட ஒரு நூற்று நாற்பத்து மூணு பாசுரங்கள் உண்டு. அப்போ முப்பது பாசுரங்கள் தான். ஆனால் சூக்ஷ்மமான விஷயங்கள் பல பல இந்த பாசுரங்களாலே சொல்லப்படுகின்றன. இப்போ சாதாரணமாக எழுந்துனுட்டவா தூங்குறவாளை போய் எழுப்பறா அப்படின்னால் அதுக்குள்ள கூட எத்தனை ஒரு அழகான கேள்வி இருக்கு பாருங்க. தூங்குறான்னா ஆர்வம் இல்லைன்னு விட்டுட வேண்டியது தானே அப்படின்னு ஒரு கேள்வி புறப்படுகிறது. அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற சமாதானம் இருக்கே, அதாவது விடை, அதை உத்தரம்னு சொல்லுவார்கள். அந்த உத்தரம் இன்னமும் சிறப்பான உத்தரம் தரப்பட்டிருக்கிறது, பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பதில் சொன்னான்னா, இப்போ தூங்கின்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் ஆர்வம் இல்லைன்னு நினைக்காதீங்கோ, உண்மையில் அவள்லாம் தூங்கிண்டு இல்லை, அது ஒரு விதமான மயக்கத்திலே இருக்கிறார்கள். ஏன்னா இறை அனுபவம்ங்கிறது ஒருத்தர்கிட்டே இருந்து இன்னொருத்தர் இடத்துல அது மாறுபட்டு நிற்கும், வேறுபட்டு நிற்கும். எல்லோருடைய அனுபவமும் ஒன்று போலே இருக்கும்னு சொல்ல போகாது. பகவத் அனுபவம்னு வந்ததுன்னா ஓரொருத்தர் ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பா. இப்போ முதலாழ்வார்கள்னு எடுத்துக்கோங்க, அவர்களுக்கு ஓடித்திரியும் யோகிகள், செந்தமிழ் பாடுவார் அப்படின்னெல்லாம் ஏத்தம் உண்டு. அவள்லாம் ஒரு இடத்துல நிற்கவே மாட்டா, ஓடிண்டே இருப்பா. ஓடி ஓடி பெருமானை மங்களாசாசனம் பண்ணுவா.
திருமங்கை ஆழ்வார் குதிரை மேல ஆரோகணித்து அவர் திவ்யதேசங்கள்லாம் போவார். சுமார் எண்பத்தாறு எண்பத்தேழு திவ்யதேசங்களை அவர் பாடியிருக்கார். அந்த அளவுக்கு யாருமே பாடலை. நேபாளம், சாலக்கிராமம், முக்திநாத் வரைக்கும் போய் அங்கிருக்கும் எம்பெருமானையும் மங்களாசாசனம் பண்ணி அந்த பெருமானுக்கும் திவ்ய தேசத்து பெருமான்கிற அந்தஸ்தை கொடுத்தவர் திருமங்கை ஆழ்வார். அப்போ ஓடி ஓடி பெருமாளெல்லாம் சேவிச்சிருக்கார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டு எங்கேயும் போல, ஸ்ரீரங்கநாதனை மட்டுமே சேவிச்சார். திருப்பாணாழ்வார் அவரும் திருவரங்கனை மட்டும்தான் சேவிச்சார். ஆனால் திருவரங்கனை திருமலையப்பன்னு உணர்ந்து அந்த திருமலையப்பனையும் பாடி திருவரங்கநாதனை சேவிச்சார். இதில் இன்னொருத்தர் ரொம்ப வேடிக்கையானவர், நம்ம ஆழ்வார். எங்கேயுமே போல. ஆழ்வார் திருநகரியிலே புளிய மரத்து பொந்தையே தமக்கு வாசஸ்தானமாக இருப்பிடமாக கொண்டவர். இந்த பக்கம் அந்த பக்கம் நகரலை. ஆனால் முப்பதுக்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்களை அவர் பாடியிருக்கார். அது எப்படி பாடினார்னால், இவருக்கு அடித்த அதிர்ஷ்டத்தை பாருங்க. அந்த எம்பெருமான்கள் எல்லாம் ஊரு வளப்பம் சோலை எல்லாத்தையும் கண்முன்னே காட்டினார்கள். அப்படியே தூக்கின்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. ஊரோட பகவான் வந்துட்டு, நான் இன்ன ஊரை சேர்ந்தவன், என் ஊரில் இருக்கிற சோலைகள்லாம் பார், என் ஊரில் இருக்கிற வயல்வெளி கழனிகளை எல்லாம் பார், என் ஊரில் இருக்கிற நீர்நிலையை பார், என்ன பார், பாடு அப்படின்னு பகவான் அவர் இருப்பிடம் வந்து அவருக்கு தன்னை காட்ட அவனை பாடினார் நம்மாழ்வார். இப்போ ஆழ்வார்கள்னா எல்லாம் பக்தியில ஆழ்ந்தவர்கள்ங்கிறதுனால தான் ஆழ்வார்கள். எல்லாருக்கும் பக்திங்கிறது சமமாகத்தானே இருக்கு. ஆனால் இயல்பு ஒருத்தருக்கொருத்தர் மாறுபட்டு இருக்கிறது, வேறுபட்டு இருக்கிறது. அது நமக்கு புரியறதோ இல்லையோ. சில பேர் ஓடி ஓடி நிற்காம சேவிச்சுட்டே இருக்கா, சில பேர் ஒரு சில இடங்களுக்கு மட்டுமே போகிறா, சில பேர் ஒரே கோயிலை பிடிச்சின்னு இருக்கா, சில பேர் அதில் திருமழிசை ஆழ்வார் பாருங்க, சுமாராக அவர் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் வாழ்ந்தாருங்கிறா. இன்னும் சில பேர் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்தாருங்கிறா. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் நம்பரா மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டாள். இப்போ நம்மாழ்வார் முப்பத்து சொச்சந்தான் வாழ்ந்தாருங்கிறா. இப்போ நான் பொய் தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மாழ்வாருக்கு ஒரு நூறு நூற்றம்பது போட்டுட்டு அவருக்கு திருமழிசை ஆழ்வாருக்கு நான் ஏதாவது ஒரு இரநூத்தம்பது இல்லை நூற்றி இருபது வாய் போனபடித்தான் நான் சொல்லணும்னு ஒரு நியமத்தை நான் வச்சுட்டு இருந்தேன்னா ஏன் நம்மாழ்வாருக்கு இத்தனை குறைக்க போகிறேன், ஏன் அவருக்கு ஆயிரக்கணக்கில் வச்சுருக்கேன்னா உண்மை இதுதான். அவர் எத்தனை இருந்தாரோ அதை நான் சொல்லி ஆகணும், இவர் எத்தனை இருந்தாரோ அதை நான் சொல்லி ஆகணும். இவ குலசேகர ஆழ்வார் நூற்றி சொச்சம் ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்படித்தான் திருமங்கை ஆழ்வாரும் வாழ்ந்தார். முதலாழ்வார்கள் அத்தனைலாம் வாழ்ந்ததா தெரியலை. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் வச்சிருக்கா.
அதை கொண்டு நாம பார்க்கும்போது அவரவர்கள் ஏதோ கொஞ்ச காலம் சில பேர் வாழ்ந்திருக்கா, நிறைய காலம் சில பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த வேறுபாடு இவர்களுக்குள்ள இந்த வேறுபாடும் இருக்கிறது. சில பேர் ஓடி ஓடி சேவிக்கிறா, சில பேர் ஒரே இடத்த சேவிக்கிறா, சில பேர் ஒரே இடத்துல இருக்கா, சில ஒருத்தர் எங்கேயும் போல திவ்ய தேசங்கள் அவர் கண் முன்னே வந்தது. அப்ப பக்திங்கிறது ஓரொருத்தரை ஒரு ஒரு மாதிரி வைத்திருக்கும். இதை நாரத பக்தி சூத்திரம்ங்கிற நூல் ரொம்ப அழகா சொல்றது. பக்தி என்னென்ன பண்ணும் அப்படின்னு கேள்வி வந்தது. நாரதர் சொல்றார், சில பேரை ஜடத்தை போல உக்காத்தி வச்சிருக்கும், சில பேரை பித்து பிடிச்சவாளை போல ஆக்கிடும், சில பேரை பேய் பிடிச்சவாளை போல ஓட விடும். எல்லாமே பக்தி பண்ற வேலை தான். இப்போ பக்தியினால சில பேர் எங்கேயும் போகாத அப்படியே உட்காந்துட்டு இருப்பா. ராமானுஜர் காலத்திலே அவருடைய சீடர்களிலே பட்டினி பெருமாள்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு ஏன் பட்டினி பெருமாள்னு பேருன்னா, அவர் சாப்பாடெல்லாம் பெருசாக அவருக்கு ஆர்வமே கிடையாது. பகவானுடைய திருநாமங்களை சொல்லிட்டு இருப்பார், ராமானுஜருடைய உபன்யாசங்களை காலக்ஷேபம் எல்லாம் கேட்பார். அதை கேட்டுட்டே வயிறு நிறைஞ்சா போல அவருக்கு ஒரு அனுபவம். எப்பவும் கையை கூப்பிட்டு அப்படியே உட்காந்துருப்பாராம். அவர்கிட்ட ராமானுஜருக்கே பெருமதிப்பு, நன்மதிப்பு. ஓ, நம் பட்டினி பெருமாள் வந்தாரோ அப்படின்னு கேட்பாராம். சீடர்கள்லாம் பார்த்தா அப்படி என்ன அவருக்கு சிறப்பு இருக்குன்னு கேட்டாராம். அந்த பட்டினி பெருமாளை பார்த்தா நம்ம ராமானுஜரே மதிக்கிறாரே, அப்படி என்ன சிறப்பு இருக்கு அவருக்கு? அதுக்கு சிரிச்சுண்டே ராமானுஜர் ஒரு நாள் பதில் சொன்னாராம். உங்களுக்கெல்லாம் ஒரு நடந்த விஷயத்தை சொல்றேன் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டாராம். கூப்பிட்டுட்டு சொல்றார், ஒரு நாள் ராத்திரி திருடர்கள் ஏதோ ஒரு இடத்துல கொள்ளையடிக்கணும்னு வந்திருக்கா. கொள்ளை அடிச்சுட்டு சத்தம் போடாதீங்கடா போகலாம் வாங்கோன்னுட்டு வெளியில வந்திருக்கா மொத்த பேரும். அந்த திருடர்கள் கூட்டம் வெளியில வந்த உடனே அதுல ஒரு ஆள் சொன்னானா, நம்ம யாருமே பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கோமே, அங்க மரத்தடியில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார், பார்த்தா பக்தரை போல தெரிகிறார், அவர் பார்வை வெறிச்சு நம்மளையே பார்க்கறா போல இருக்கு, நாம் அகப்பட்டு கொண்டோம், நாளைக்கு அவர் அடையாளம் சொல்லிட்டார்னா அரசன் எப்பாடுபட்டேனும் நம்மை பிடித்து விடுவான். அப்படியா, ஒருத்தர் பார்க்கறாரா, யாரா அது அப்படின்னுட்டு அந்த கும்பலோட தலைவனுடைய கையை வச்சு அப்படி எட்டி பார்த்தானோ. ஆமா, ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கார். ஆனா அவன் பட்டினி பெருமாளை பத்தி கேள்விப்பட்டிருக்கான். அவன் உடனே சொன்னானா, அவரா, அவர் பட்டினி பெருமாள்டா, இங்க பார்க்கறா போலத்தான் இருக்கும், நல்லா குத்தியிட்ட பார்வை நம்மளை பார்க்கறா போலத்தான் இருக்கும், ஆனா நினைவெல்லாம் பகவானிடத்துல இருக்கிறவர் அவர். ஒரு திருடம் கொண்டாடுறதுங்கிறது எத்தனை பெரிய பெருமை தெரியுமா? அவர் நினைவெல்லாம் பகவானிடத்துல தான் இருக்கும். அதுக்கு மேல அவன் சொன்ன வார்த்தை பாருங்கோ, அவர் சாஞ்சிண்டு உட்கார்ந்துருக்காரே, அந்த மரம் நம்ம காட்டி கொடுத்தாலும் காட்டி கொடுக்குமே தவிர அவர் காட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பார்க்கறா போல நமக்கு தான் தெரியறதே தவிர அவர் நம்மை பார்த்தறியார். நம்ம பக்கத்துல போய் இப்படி கையை அசைச்சோன்னா கூட அவர் அப்படியே தான் உட்காந்துருப்பார். அதுக்குன்னு மூச்சில்லாதவர் பிராணனை விட்டுட்டார்னு நினைச்சுக்காதீங்கோ. ஆனா பிராணன்லாம் இருக்கு, நினைவு பகவானிடத்துல லயித்திருக்கிறது. ஒரு ஜடத்தை போல பகவத் அனுபவத்தை பண்ணிட்டு இருக்கிறவர். ஏன் ஜட பரதர்னே ஒருத்தர், ஒரு பெரியவர் நம்ம கொண்டாடுறது இல்லையா? இந்த கதையை ராமானுஜர் சொல்லிட்டு அதனால பட்டினி பெருமாளுக்கு அத்தனை ஏத்தம். திருடர்கள் கூட அவருடைய வைபவம் அறிந்திருந்தார்கள்னர்.
நான் கொண்டாடுறதுக்கு ஆச்சரிய ஆச்சரியப்படுறீங்களே, நாம பகவானிடத்துல பக்தி இருக்கிறவா, பக்தி இருக்கிறவா பக்தி இருக்கிறவாளை கொண்டாடுறது ஒரு பெரிய விஷயமா? பக்தின்னா என்னன்னு தெரியாத திருடர்களும் கூட அவர் பட்டினி பெருமாள், அவர் ரொம்ப வசந்த ஆத்மான்னு சொல்லிட்டு போனான்னு சொன்னால் ஒரு ஜடத்தை போல இருந்து பகவானை அவர் அனுபவித்திருக்கிறார். சில பேர் ஓடிண்டே இருப்பா, இருக்கவே முடியாது, பித்து பிடிச்சா போல ஓடிண்டு இருப்பா. மீராபாய் அப்படித்தானே ஓடினா. கண்ணன் எங்க எங்க எங்கன்னு ஓடிண்டே இருந்தாளே, ஒரு இடத்துல அவளால் உட்கார முடிஞ்சுதா? அவளுக்கும் தான் பக்தி இருந்தது. அப்ப பக்தி சில பேரை பித்து பிடிச்சா போல வச்சிருக்கும், சில பேரை பேய் பிடிச்சா போல ஊரு சுத்த வைக்கும், சில பேரை ஜடத்தை போல பிடிச்சு உக்காத்தி வச்சா போல ஒரே இடத்துல உக்காத்தி வச்சுடும். அப்ப இப்ப எழுந்து நுட்டவாள்லாம் எழுந்து நுட்டவாள்லாம் பேய் பிடிச்சா போல உலவுகிறவர்கள். படுத்துன்னு இருக்கான்னு சில பேரை சொன்னேனே, கோபிகைகள் சில பேர் படுத்திருக்கிறார்கள். ஏன் படுத்துட்டு இருக்கான்? ஆர்வமின்மையால் படுத்திருக்கிறார்கள் என்று கருதாதீர்கள். அந்த இறை அனுபவத்தினுடைய தாக்கத்தாலே எழுந்து கொள்ள முடியாமல் கிடக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். அந்த பகவானை அனுபவிச்சு அனுபவிச்சு அவளால் எழுந்துக்கவே முடியலேங்கிறது தான் உண்மை. அப்போ உண்மையான அன்பு, அந்த தீர்க்கமான அன்பு இருக்கிறபடியினாலே அவர்கள் செய்வதறியாமல் கிடக்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியாமல் கிடக்கிறார்கள். பாலாழி நீ கிடக்கும் பண்பையாம் கேட்டேயும் காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும். நேத்தைக்கே சொன்ன இல்லையோ, ஆழ்வார் பாடுறார், திருப்பார்க்கடல் அப்படியே உடஞ்சி போடுறது, சுக்குநூறா உடையிறது. இந்த நிலையை பக்தர்கள் அடைந்து விடுகிறார்கள். அதனால தான் எழுப்ப வேண்டியிருக்கு. இப்ப எழுப்புறதுக்கு காரணம் அதுதான், ஆர்வமின்மைன்னு நினைச்சுக்காதீங்கோ சொல்லியாச்சு. இப்ப ஆறாம் பாட்டிலிருந்து பதினஞ்சாம் பாட்டு வரைக்கும் ஒரு ஒருத்தர் எழுப்ப போறாள் இல்லையோ. இன்றைக்கு எழுப்பப்படுகின்ற பெண்மணி அந்த கோபிகை எப்படிப்பட்டவள்னால் இறை அனுபவத்துக்கு புதியவள். நன்னா தெரிஞ்சுக்கணும் இதை. இறை அனுபவத்துக்கு புதியவள், ரொம்ப நாள் பக்தன்னு எல்லாம் சொல்ல முடியாது. இந்த பெண்களோட சத்சங்கத்துல இப்பதான் வந்து கலந்துக்க ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு வழக்கங்கள், பழக்க வழக்கங்கள், சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் கொஞ்சம் தெரியும், பலது தெரியாது. தெரிஞ்சதையும் இன்னும் முழுக்க முழுக்க அனுட்டிக்க ஆரம்பிக்கலை. ஆரம்ப நிலையில ஒரு தொடக்க புள்ளி போல இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்ப பகவத் விஷயத்துக்கு புதியவள், அவளுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும் இல்லையோ. இந்த மாதிரி தூங்குறதுங்கிறது கூடாது, பின்மால எழுந்து கொள்ள வேண்டும், நம்மோடே சேர வேண்டும், அனைவருமாக சென்று கண்ணனை நாம் தரிசிக்க வேண்டும், அவனிடத்துல கைங்கரியத்தை பிரார்த்தனை பண்ண வேண்டும், இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது அந்த பெண்மணிக்கு. அப்ப பகவத் விஷயத்துக்கு புதியவளாய் இருக்கிறவள் இன்றைய தினம் எழுப்பப்படுகிறாள். எப்படி எழுப்புறா? புள்ளும் சிலம்பின காண். இதுல நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். ஆறாம் பாட்டிலிருந்து பதினஞ்சாம் பாட்டு வரைக்கும் பத்து பேரை எழுப்புறான்னு சொன்னேன்னா, இந்த எழுப்புகிற பாசுரங்களை இரண்டு வகுப்பாக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். ஆறுல இருந்து பதினஞ்சு பத்து பாட்டு, அதை ரெண்டு வகுப்பா பிரிச்சுக்கிறதுனா என்னன்னா, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் அஞ்சு, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் அஞ்சு, அப்படி ரெண்டா பிரிச்சுக்கணும்.
ஆ ஞாபகம் வச்சுக்கிறோம் சுவாமி. பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரம் அஞ்சு, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் அஞ்சு. அப்போ ஆறுலேருந்து பத்து பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள், பதினொன்னுலேருந்து பதினஞ்சு பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள். இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாமா? ஆறுலேருந்து பத்து பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள், பதினொன்னுலேருந்து பதினஞ்சு பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள். இத்தனை சௌகரியமாக பாடிவிடலை. இந்த பத்து பாசுரங்களை அவ்வளோ சுலபமாக நாம் நினைவில் வச்சுக்கிற மாதிரி பாடியிருக்காளான்னா கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுத்திருக்கிறாள் ஆண்டாள். ஆறுலேருந்து ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று பாசுரங்களிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அடையாளத்தை நீங்கள் தேடணும்னா பதிமூணு பதினான்காம் பாசுரங்களுக்கு போகணும். ஆறு ஏழு எட்டு பதிமூன்று பதினான்கு இந்த பாசுரங்களிலே பொழுது விடிஞ்சுடுத்துன்னு சொல்லப்படுகிற அடையாளங்கள் காண கிடைக்கின்றன. அதே ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு இந்த பாசுரங்களிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படவில்லை. கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இந்த பாசுரத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. திருப்பாவையை ஐயைந்தும் ஐந்தும்னு பிரிச்சிருக்கா. திருப்பாவை முப்பதும்னு சொல்லியிருக்கலாம், மூணு பத்தும்னு சொல்லியிருக்கலாம், இல்லை ரெண்டு பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கலாம், இருபதும் பத்தும்னு சொல்லியிருக்கலாம், பத்தும் இருபதும்னு சொல்லியிருக்கலாம், அஞ்சும் இருபத்தஞ்சும். அதை கூட பிரிக்கும்போது ஐயைந்தும் ஐந்தும் அப்படின்னு பிரிக்கிறா. அதுக்கு பின்ன ஒரு தாத்பரியம் இருக்கு, வெறுமனே அப்படி பிரிச்சு விடலை. இப்போ முதல் ஐந்து பாசுரங்கள் முன்னுரைன்னு சொன்னேன்னா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, உபோத்காத்தம்னு வா. இப்போ இண்டெக்ஸுங்கிறோம், அந்த மாதிரி முன்னுரை. இதில் என்ன சொல்ல போறோம், மேலே இந்த கிரந்தம் எதை பற்றி பேச போகிறது அதை அஞ்சு பாசுரத்தில் சொல்லிட்டா. ஒரு அஞ்சு ஆச்சா. அடுத்த பத்து பாசுரங்கள் அதை ரெண்டா பிரிச்சுக்கணும்னு விட்டேன். பொழுது விடுந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் ஐந்து, அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் ஐந்து. இப்போ மூணு வச்சுப்போம். அதுக்கப்புறம் மீதி என்னென்ன சொல்றதுங்கிறத அந்தந்த சந்தர்ப்பத்தில் நாம பார்த்துக்கலாம். இப்போ மூணு பார்த்தாச்சு. அப்போ இந்த பத்து பாசுரங்கள்ல முதற்பாட்டு, இன்னைக்கு முதற்பாட்டு அப்படின்னா ஏற்கனவே அஞ்சு பாட்டு ஆயிருக்கேன்னா அது ஆயிடுத்து சுவாமி. இந்த எழுப்புகிற பாசுரங்கள்ல முதற்பாட்டு. இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிறவள் பகவத் விஷயத்திற்கு புதியவள். கேட்டா நீங்கள் சட்டுன்னு சொல்லணும். ஆறாம் பாட்டுல முதற்பாட்டு, அதாவது ஆறாம் பாட்டு எழுப்புகிற பாசுரங்கள்ல முதற்பாட்டு, எழுப்பப்படுகிற பெண்மணி அவள் எத்தன்மையள் உடனே சொல்லணும். அவளுக்கு இப்பதான் புதுசா இதெல்லாம் கத்துன்னு இருக்கா, என்ன போல அப்படின்னு விடுங்க. யாரோ யாரோன்னு நினச்சிக்க வேண்டாம், எங்களை போலேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எங்களாட்டம் தான், இப்போ தான் கற்றுன்னு இருக்கா, ஒன்றும் பெருசாலாம் தெரியாது. ஆனால் ஒன்றும் நீங்கள் எத்தனை கத்துண்டாலும் அப்படித்தான் தோணும். நீங்கள் எத்தனை தூரத்திற்கு சென்றாலும் ஏதும் அறியாதவர்களாகத்தான் நீங்கள் உணருவீர்கள். அதுதான் உண்மையான ஞானம்ங்கிறா. ரொம்ப படிச்சுட்டு மேலே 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 போயிட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன தோன்றும்னால் நமக்கு இன்னும் ஒன்றுமே தெரியலேங்கிறது தெரிய வரணுமாம். நமக்கு ஒன்றுமே தெரியலேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குத்தான் அத்தனை படிக்கணுங்கிறா.
நிறைய படிக்க வேண்டியதனுடைய தேவை என்னன்னா, படிக்க படிக்கத்தான், கேட்க கேட்கத்தான் நமக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பதே நமக்கு தெரிய வரும். நாம் ரொம்ப சிறியவர்கள்ங்கிறது நமக்கு புரிய வரும். இந்த வாழ்க்கைங்கிறது நிலையில்லாததுங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். இங்கே ஒன்றுமே நிலை கிடையாது. இங்கே ஏதோ இருக்கிற வரைக்கும் நாம் பல பேர்களுக்கு உதவியாக இருந்தோமா அப்படிங்கிற அளவில் அந்த வாழ்க்கையினுடைய புரிதல்ங்கிறது நமக்கு ஏற்படும். ஆழ்வார் பாடினார், மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள்னு பாடினார். மின்னின் நிலையில மின்னல போலேங்கிறார். வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போலேன்வா. நான் போன வருஷம் ஒரு சிறிய கட்டுரை எழுதினேன். அதை உங்கள் இடத்துல உங்களுக்கும் அதை சொல்லி காட்டுறேன், நீங்களும் விரும்புவீர்கள்னு நம்புகிறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு நீர்க்குமிழி போலேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கோ. ஜல புத்புதம்ங்கிறா. அதை வடமொழியில் சொல்லும்போது ஜல புத்புதம். அதை ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வாட்டர் பபுள்ஸ்ன்றோம். துணி துவைக்கிறச்சே கூட நல்லா மேலே புது புதுன்னு வரும். பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே மெதுவாக போய் தொட்டு பாருங்க, பட்டுன்னு வெடிச்சு போய்டுறதோ இல்லையோ, அவ்வளவுதான் வாழ்க்கை. அதைத்தான் மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள். அது இளமையாகட்டும் இந்த உடம்பாகட்டும், இருக்கேன்னு சந்தோஷப்படு, இருந்துட்டே இருக்கும்னு நம்பாது. இருக்கிற வரைக்கும் ஏதோ கை கொடுக்கறதா அந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படின்னு அதனை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறா. க்ஷணபங்குரமானது, இதை மனுஸ்மிருதி சொல்றது. க்ஷணபங்குரம் அப்படிங்கிறது ஒரு க்ஷணத்துல இது கையை விட்டு போகக்கூடியது அப்படின்னு காட்டுகிறது. அப்ப வாழ்க்கையை பத்தி நாம ஓரளவு அதனுடைய யதார்த்தத்தை நம் நன்னா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோமா? அப்போ நீரிலே தோன்றும் மொக்குள், அதற்குத்தான் நீர்க்குமிழின்னு பேரு. அதை போல இருக்கு இந்த குறுகிய கால வாழ்க்கையில எத்தனை எத்தனை போராட்டங்கள் மக்களுக்கு. அதிர்ஷ்டம்ங்கிறது அது பலருக்கு எட்டாத கனியாத்தான் இருக்கு. அதிர்ஷ்டங்கிறது எல்லாருக்கும் கிடைச்சுடுறதா? இப்போ நான் அடியனை பற்றியே ஒரு வார்த்தை சொல்கிறேன். இப்போ எங்கள் அப்பா எழுந்தருளி இருந்தார். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறச்சவே அவர் பரமபதிச்சுட்டார். எங்களுக்கு பத்து பதினோரு வயசு இருக்கும்போது அவர் பரமபதிச்சுட்டார். பெரிய அறிஞராக இருந்தார், ஒன்றும் குறவே கிடையாது. நல்ல அறிவாளி, பல பாஷைகள் தெரிஞ்சவராக இருந்தார். சங்கீத சாஸ்திரத்தில் நிபுணராக இருந்தார். நாட்டிய சாஸ்திரத்திலே அதனுடைய சூக்ஷ்மங்கள் அறிந்தவராக இருந்தார். மிருதங்கம் வாசிப்பார், புல்லாங்குழல் வாசிப்பார், வீணை வாசிப்பார், எல்லாம் தெரிஞ்சு. இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதெல்லாம் எங்கிட்ட எதிர்பார்த்தீர்களா? அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் சாயங்காலம் வந்து உட்காந்துருவேனே. இப்போ அதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. அவர் அதெல்லாம் அறிந்திருந்தார். ஆனால் அவருக்கு எதனா சிறந்த வாய்ப்புகள் எல்லாம் அவர் அமைய பெற்றாரா? அவர் வாழ்க்கையில் அவர் கிடைச்சதானால் ஏதும் கிடைக்கவில்லை. இந்த மாதிரி சபையெல்லாம் அவர் பார்த்ததே கிடையாது. அவர் அவருக்கு கிடைக்கவில்லை. அந்த வருத்தம் அடியவங்களுக்கு இருந்தாலும் அடியவங்களை என்ன தெரியுமா நினைச்சுக்கிறோம், அவருக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் பகவான் நமக்கு கொடுக்குறார், அவ்வளவுதான். இப்போ இந்த சபையில ஆறாம் தடவை வந்து இத்தனை உயர்ந்த இடத்துல பேசுற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அவருக்கு கிடைக்கலையேங்கிற குறை ஒரு புறம் இருந்தாலும் கூட, சரி அவருக்கு கொடுக்காதையும் சேர்த்து பகவான் நமக்கு கொடுக்கிறான் அப்படின்னு தான் நாம நினைத்து கொள்ள வேண்டும். அது அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்கோங்கோ, இல்லை வினைப்பயன்னு நினைச்சுக்கோங்கோ, எதுவா இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டமும் வேணுங்கிறத நாம இசையத்தானே செய்கிறோம். பல பேருக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது அது எட்டாக்கனியாத்தான் இருக்கு. ஆனா மக்கள் பாருங்க, அந்த அதிர்ஷ்டத்தோட போட்டி போட்டுட்டே இருப்பா, சண்டை போட்டுட்டே இருப்பா, அதுல ஒரு சுகம் இருக்குங்கிறா.
விட்டேனா பார், அதை எப்படியாவது என் பக்கத்துல நான் வரவழைச்சே தீருவேன் அப்படின்னுட்டு போட்டி போடவும் செய்கிறார்கள். ஆனாலும் எல்லாரிடத்திலும் அது வந்து விடுவதில்லை. பல பேர்களிடத்துல அது வருவதே இல்லை. உங்களுக்கு புரியறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நிலவிலே முதன் முதலிலே கால் வைத்த மனிதன், எல்லாருக்கும் அவரோட பேர் தெரியும். அத்தனை பேரும் அவன் பேரை சொல்லிடுவோம். அவன் தான் சுவாமி முதல்ல காலை வச்சான், நன்னா தெரியுமே. ஆனா உண்மையில உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? அவர் அந்த நிலவுல கால் வைக்கக்கூடியவர்கள் எந்தெந்த வீரர்கள் விண்வெளி வீரர்கள் பயணம் செய்தார்களோ அதுல முதலாம் அவரா அவர் இல்லவே இல்லை. அவர் ரெண்டாம் அவரா இருந்தார். முதல்ல இன்னொருத்தர், அவர் பேர் கூட நமக்கு தெரியாது பாருங்க, அவர் தான் நிலால முதல்ல காலை வச்சிருக்கணும். ஆனா கடைசி கட்டத்துல அவர் தயங்கினாராம். நம்ம இங்க இருந்தோ வந்திருக்கோம், இப்ப இங்க வந்து காலை வச்சோம்னா திரும்ப உள்ள வர முடியுமா வர முடியாதா, நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், நமக்கு ஏதாகும், குடும்பம், இதெல்லாம் அவர் கண் முன்னே அப்படி திரையில வரா போல வந்தது. அவர் கொஞ்சம் தயங்கினார் பாருங்க. பின்னாடி இருக்கிறவங்களை பார்த்து சொன்னாராம், நீ வேணா முதல்ல காலை வைக்கிறியா, அதிர்ஷ்டம் எப்படி அடிக்கிறது பாருங்க. பின்னாடி இருக்கிறவர் அவர் கால் வைக்கிறவராக இல்லை, முதல்ல இருக்கிறவர் பயந்து போனார். நீ வேணா ட்ரை பண்றியான்னு கேட்டார். சரி நான் ட்ரை பண்றேனேன்னு கொண்டு போய் அவர் காலை வச்சுட்டார். அவர் பேரை உலகமே தெரிஞ்சுட்டு இருக்கு. வாய்ப்பை விட்டு கொடுத்தார் பாருங்கோ. சாகர வரைக்கும் மனுஷன் புலம்பின்னு இருந்தாராம். நான் தான் காலை வச்சிருக்கணும், தைரியமா தான் இருந்தேன், என்னமோ கிட்ட போகும்போது ஒரு தயக்கம் ஏற்பட்டு போச்சு, நீ போறியான்னு அவன்கிட்ட கேட்டேன், அவன் ஒரு வார்த்தை உங்களால முடியும் நீங்க காலை வைங்கோன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையோ, அதான் அவன் சொல்லலை. அவன் ஏன் சொல்றான், ஒரு பெரிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கிறதுன்னும் போது சரியான தருணத்துல அதை பயன்படுத்தி கொண்டான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ சில பேர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லைங்கிறது ஒரு குறை இருந்தாலும் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுகைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல சில பேர் சோட போயிடுவா, பல பேர் சோட போயிடுவா. சில பேர் தான் அதிர்ஷ்டமும் இருக்க பெத்து நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க பெத்து அதை சரியான முறையிலே பயன்படுத்தி வெற்றி பெறுகிறவர்களாக சில பேர்கள் தான் இருப்பார்கள். அதனால மக்கள் என்ன பண்றா, அதிர்ஷ்டத்தை தேடிண்டே இருக்கா. நான் விடமாட்டேன் விடமாட்டேன் அப்படின்னு அதை தேடிண்டே இருக்கா. அது கிடைக்கலனாலும் தங்கள் தோல்விகளை அவர் ஒப்புக்கொள்வதில்லை. ஒப்புக்கொண்டாலும் தோற்றதாக அவர் சொல்லிக்கொள்ளவே மாட்டார்கள். நாங்கள் இன்னமும் ஜெயிக்கலை, ஆனால் ஒரு நாள் வரும், நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பா. இன்னொன்று இதில் ஒரு ரசமான விஷயம் இருக்கு. தங்களை வெற்றி பெறச் செய்வதில்லை ஆதலால் அதிர்ஷ்டம் வென்றதாக ஆகலாம். அதிர்ஷ்டம் கிட்டவே வரல, இவர்களை ஜெயிக்க வைக்கல, அதனால அதிர்ஷ்டம் ஜெயித்ததாக ஆகலாம். ஆனா இவா என்ன தெரியுமா சொல்றா, நாங்க தோல்வியை ஒப்புக்கொள்ளவே இல்லை, அதனால அந்த அதிர்ஷ்டத்தையே ஜெயிச்சவாளா நாங்க நினைச்சுட்டு இருக்கோம். எங்ககிட்ட வராத அந்த அதிர்ஷ்டம் இருக்கே அதையே ஜெயிச்சுட்டவாளா நாங்க நினைச்சுட்டு இருக்கோம், ஏன்னா இன்னமும் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு அந்த துரதிருஷ்டசாலிகள் அப்படி சொல்லுகிறார்கள். இப்போ உலகத்துல மக்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க, நல்லா உள்ளத்துல கனத்தை வச்சுட்டு இருப்பா, உதட்டுல சிரிப்பை தாங்கியபடியே நகரும் வாழ்க்கை.
உள்ளத்துல ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் உதட்டளவில் ஒரு சிரிப்பை தாங்கிக் கொண்டு இந்த நகரும் வாழ்க்கை இருக்கிறதே, எப்படி இருக்கிறாய் என்று யார் கேட்டாலும் சலிக்காமல் சளைக்காமல் நான் நலமாக இருக்கிறேன் என்று பதில் சொல்லி நம்மை கடந்து செல்லும் மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை உள்ளபடியே உணர்ந்தவர்கள். யார் கேட்டாலும் அதைத்தானே சொல்றோம். சௌக்கியமா கேட்டால் ஓஹோ ரொம்ப நன்னா இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். அதுக்காக அவரை நிற்க வச்சு நம்ம பிரச்சனையெல்லாம் ஒரு மணி நேரம் சொல்லி வைக்க முடியுமா? அடுத்த தடவை கேட்கவே மாட்டார் அவர். அடுத்த தடவையும் அவர் சௌக்கியமானு கேட்கணும்னா நான் நன்னா இருக்கேன் சுவாமி, ஏதோ ஓடின்னு இருக்கு, பெருமாள் ஓட்டின்னு இருக்கார் அப்படிங்கிற போல போறோம் இல்லையோ. இப்போ அப்படியே மக்கள் வாழ்கிறார்கள். இதுக்கு மேல ஒரு வேடிக்கை இருக்கு பாருங்க. ஒருத்தரை நான் சந்திச்சேன். அவர் என்னிடத்துல சொன்னார், அவரை பார்த்து என்கிட்ட பேசும்போது சொன்னார், சுவாமி ஒரு சுவாமி என்னை பத்தி எங்க பார்த்தாலும் விசாரிச்சுட்டு இருக்கார், எனக்கு அதை இத்தனை இதமாவே படலை, என் மனசுக்கு அது சரியாவே படலைன்னு ஆரம்பிச்சார். எனக்கு ஆச்சரியம். நான் சொன்னேன், இந்த காலத்துல இப்படி அன்பா ஆறுதலா யார் விசாரிக்கிறா? நம்ம பத்தி ஒருத்தர் விசாரிக்கிறார்னா நாம சந்தோஷப்படணும். உமக்கு என்னமோ அது சரியா படலை இதமா படலைன்னு சொல்றீரே. பெத்த பசங்களை கூட தாய் தகப்பனாரை மதிப்பதில்லை, விசாரிப்பதில்லை. இந்த காலம் அப்படி இருக்கு. அப்படி இருக்கிறச்ச யாரோ ஒரு மகானுபாவர் உங்களை பத்தி பார்க்குற இடங்கள்லாம் விசாரிக்கிறார்னு சொன்னா நீர் கொடுத்து வச்சிருக்கணும், சந்தோஷம் தானே படணும், எதுக்காக கட்டப்படுறீர்னு கேட்டேன். அவர் சொன்னார், அவர் என்னை பத்தி எல்லா இடத்துலையும் விசாரிக்கிறது எனக்கு எப்படி இதமாப்படும்? நான் அவர்கிட்ட கடனை வாங்கிட்டுன்னா தலைமறைவா இருந்துட்டு இருக்கேன்னார். நான் அவர்கிட்ட கடனை வாங்கிட்டு தலைமறைவா இருந்துட்டு இருக்கேன், அதனால தான் அவர் என்னை பத்தி எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு இருக்கார். எனக்கு ஆச்சரியம். நான் கேட்டேன், ஓஹோ, கொடுத்த காசை கடனை திரும்ப வாங்குறதுக்கு தான் அவர் தேடி தேடி உம்மை பார்த்துட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பின்ன என்னவா, இந்த உலகத்துல சும்மாலாம் யாரும் யாரையும் தேடவே மாட்டா. எதனா வேணும் நம்மக்கிட்ட வாங்கிக்கணும்னு, கடன் வாங்கினவர் எப்படி பேசிட்டு இருக்கார் பாருங்க, எதனா வேணும் நம்மக்கிட்ட வாங்கிக்கணும்னு தான் நம்மளை தேடுவாளே தவிர மற்றபடி வாஞ்சையா விசாரிக்கிறவாள்லாம் இங்கே கிடையவே கிடையாது. அதுக்கு மேலே நான் பேசினேன். நான் சொன்னேன், சுவாமி நீர் சொல்றது ரொம்ப நன்னா இருக்கு, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலன்னா கடனை கொடுத்தவர் கேட்கத்தான் செய்வார், தேடத்தான் செய்வார், இது இயற்கை. அதுக்கு போய் அவரை நாம கோச்சிக்க முடியுமா? நீர் திரும்ப கொடுத்துருக்க வேண்டாமான்னு கேட்டேன். அந்த மனுஷர் நல்ல மனுஷர் தான். அவர் சொன்னார், கொடுக்கணும் தான், முடிஞ்சா கொடுத்துருக்க மாட்டேன்னா, இருந்தா கொடுத்துருக்க மாட்டேன்னா அப்படின்னு கொஞ்சம் அங்கலாய்த்து கொண்டார். அதுக்கு மேல அவர் என்கிட்ட சொன்னார், வாழ்க்கை நீர்க்குமிழி நீர்க்குமிழின்னு சொன்னீங்களே சுவாமி, அதை போன்றதுன்னு சொன்னீர்களே, என்ன நீர்க்குமிழி, ஜலபுத்புதம் என்னமோ வாட்டர் பபுள்லாம் சொன்னீர்களே, கடனை வாங்கின எனக்கும் ஒன்றும் ஆகலை, கடனை கொடுத்தா அவருக்கும் ஒன்றும் ஆகலை. எப்படி சொல்றாரு பாருங்க, வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றதுன்னு சொன்னா ஒன்று எனக்காவது ஏதாவது ஆங்கி ஆகி இருக்கணும், இல்லை கடனை கொடுத்தவர் போய் சேர்ந்திருந்தாலாவது நான் நிம்மதியாக இருந்திருப்பேன், நான் போய் சேர்ந்திருந்தேன்னா இனிமே பணம் வராதுன்னுட்டு அவராவது ஒரு வகையில் நிம்மதியை அடைஞ்சிருப்பார். என்ன வாழ்க்கையோ என்ன நீர்க்குமிழியோ அப்படின்னார். இதைத்தான் அதிருஷ்டத்தோட போட்டி சண்டை போடுறதுன்னு கீழே சொன்னேன். போறது கூட ஒரு அதிருஷ்டங்கிறார் அவர். பிராணனை விட்டுட்டு போறதும் கூட அதிர்ஷ்டம் இருந்தா தான் போக முடியுமே தவிர அதுக்கும் அதிர்ஷ்டம் இல்லைன்னா போகிறதுங்கிறது முடியாதுங்கிறத இதனால நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ கடனை கொடுத்தவருக்கு திரும்ப அதை வாங்க முடியாததால தோல்வி, கடனை வாங்கியவருக்கு அதை திரும்ப கொடுக்க முடியாததால ஒரு வகை தோல்வி. ஆனா தோல்வியை ஒப்புக்காம ஓடிண்டே இருக்கா பாருங்க.
அதைத்தான் மேலே சொன்னேன், அதுதான் இந்த வாழ்க்கைன்னு சொன்னேன். வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றதே தவிர, அதனால இங்கே வாழற காலத்துல ஜாக்கிரதையா வாழணும். இப்போ இன்னொரு உண்மையையும் நான் சொல்றேன். கடையில கிடைக்கிற விஷம் இருக்கிறதே அது போலின்னா, உண்மையான விஷம் எங்க இருக்குன்னா ஒரு ஒருத்தர் நாக்குலையும் இருக்குன்னா. சுண்ணாம்பு உங்களுக்கு தெரியும், சக்கரை உங்களுக்கு தெரியும். வடமொழியில சுண்ணாம்பை சூனான்னு சொல்லுவா, சர்க்கரையை சீனிங்கிற, அது நமக்கே தெரிஞ்ச வார்த்தை தான், சீனி அப்படிங்கிறோம். வடக்க ஒரு அறிஞர் ரொம்ப அழகா சொன்னார், நாக்குல சூனாவை வச்சுக்காத சீனியை வச்சுக்கோன்னார். இன்னொன்னு அவர் என்கிட்ட கேட்டார், எவனை கேட்டாலும் சுகர் இருக்குன்னு சொல்றான், ஆனா பேசுற வார்த்தையில தான் அது வரமாட்டேங்கிறது. யாரை வேணா கேளுக்கோ, சுகர் இருக்கான்னா நிறைய இருக்கு அப்படிங்கிறா. அத்தனை இருக்கோ இல்லையோ, அப்ப இனிமையா பேசலாமேன்னா சுவாமி அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அந்த சுகர் வேற, இனிமையா பேசுற சுகர் வேறேங்கிறா. அத்தனை சுகர் இருந்து இப்ப என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால பல பேர் நாக்குகள்ல தான் உண்மையான விஷமே இருக்கு. ஒரிஜினல் விஷம் வேணும்னா பல பேர் நாக்குகள்ல தான் இருக்கு. இப்ப வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றது தான், இல்லைன்னு சொல்லலை, நல்லா கவனிங்கோ. ஆனா ஒவ்வொருத்தரோட அந்த அகங்காரம்ங்கிறது இருக்கு பாருங்கோ, அது கடலாட்டம் பெருசா இருக்கான்.